இருந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மூத்த மருத்துவர்கள் ஐயா ஏஆர்எஸ் அவர்களுக்கும் நம்முடைய மருத்துவர் அம்மா சரோஜா பள்ளியப்பன் அவர்களுக்கும் விழாக்குழுவின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நமது கொள்கை குடும்ப தலைவர், தமிழர் தலைவர் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இந்த பிறந்த நாள் விழாவிலே நான்கு புத்தகங்கள் வெளியிடப்பட்டுள்ளது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அதில் ஒரு புத்தகத்தின் தலைப்பு மரணம். பிறந்த நாள் விழாவில் மரணத்தை பற்றி ஒரு புத்தகத்தை எழுதி அந்த இயக்கத்தின் தலைவர் வெளியிடுகின்ற அந்த கட்ஸ் வந்துட்டு அந்த பெரியார்களுக்கு, பெரியார் இயக்கத்துக்கு மட்டும்தான். அறிவியல் பூர்வமாக மரணத்தை பார்க்கின்ற அந்த பார்வை. இந்த மரணம் சொல்லும் பொழுது ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நிகழ்வு எனக்கு நினைவுக்கு வருகிறது. அப்பொழுது பகுத்தறிவாளர் கழக பொறுப்பினை, மாநில பொறுப்பினை தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் வழங்கியிருந்தார்கள். அப்பொழுது பணியில் இருக்கும் பொழுது திடலுக்கு வந்து பார்க்க வருவது வழக்கம் ஆசிரியர் அவர்களை. அப்பொழுது ஒரு முறை ஆசிரியரை சந்திக்க வரும் பொழுது ஆசிரியர் அறை அறையிலிருந்து பேராசிரியர் மூடி சிவராசன் அவர்கள் வெளியே வந்தார். சிவராசன் ஐயா அவர்களை அனைவருக்கும் தெரியும். ஆசிரியராக பணியாற்றி கல்வித்துறையிலே நிர்வாக அதிகாரியாக, மாவட்ட கல்வி அலுவலராக இருந்து பணி நிறைவுக்கு பின்பு இந்த பெரியார் திடலில் இருந்து பெரியார் களஞ்சியத்தை தொகுத்து வழங்கியதில் அவருடைய பங்கு அளப்பரியது. ஏறக்குறைய ஆசிரியரை விட ஒரு வயது ரெண்டு வயது வேணா கம்மியா இருப்பார் அவரு. நான் பார்க்க போகும்போது வெளியே வரும்போது சிரிச்சுக்கிட்டே வந்தார். வந்த உடனே, ஐயா என்ன ஐயா சிரிச்சுட்டு வர்றீங்க அப்படின்னு. இல்ல இல்ல ஆசிரியர் ஒன்று சொன்னாரு, அதை நினைச்ச உடனே ஒரு சிரிப்பு வந்துருச்சு எனக்கு அப்படின்னாரு. இவ்வளவு சொன்னதுக்கு நான் சும்மா இருக்க முடியுமா, என்ன ஆசிரியர் சொன்னாரு என்ன அப்படின்னு சொல்லி சிவதாசன் கேட்டேன். இல்ல உள்ள உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது ஒரு வேலையை சொன்னாரு, இந்த வேலையை முடிச்சிருங்க அப்படின்றது மாதிரி சொன்னாரு. உடனே நானு சரி அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் முடிச்சிடுறேன் அப்படின்றது மாதிரி நான் சொன்னேன். உடனே ஆசிரியர் என்ன மதிய வேலை வேற எங்கேயும் போறீங்களா அப்படின்னு கேட்டாரு. இல்ல அப்படின்னு சொன்னேன். இல்ல இதை விட முக்கியமான பணி எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கும் நான் இல்லைன்னு ஆசிரியர்கிட்ட பதில் சொல்லிட்டேன். சொன்ன உடனே ஆசிரியர் அடுத்து கேட்டாரு, சரிங்க இன்னைக்கு வீட்டுக்கு போறீங்க, நைட்டு இறந்துடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த வேலையை நாளைக்கு யாரும் செய்ய முடியும், அதனால இன்னைக்கு அந்த வேலையை முடியும்.
அப்படின்னு சொல்லி, அதாவது ரெண்டு பக்குவப்பட்ட பகுத்தறிவாளர் மரணம் என்பதை ஏதோ ஒரு ஊருக்கு போயிட்டு வர செய்தி மாதிரி ஒரு கலந்துரையாடிய நிகழ்ச்சியே எனக்கு அப்ப ஒரு ஆரம்ப கட்டத்தில் இருக்க எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இந்த இயக்கத்தை பற்றிய ஒரு பெரிய ஒரு மதிப்பு செய்கின்ற ஒரு நிலையையும் வழங்கியது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இன்றைக்கு மரணம் என்ற தலைப்பிலே அதை பெருமையுடன் தூக்கி பிடித்து வெளியிடக்கூடிய ஒரு நிகழ்வு இன்று நடந்திருக்கிறது. பிறந்த நாள் விழாவிலே நூறாண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்ற நிகழ்ச்சியை நடந்திருக்கிறது. இன்றைய விழாநாயகர் டாக்டர் கௌதமன் அவர்களை பொறுத்தளவிலே எனக்கு ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக அறிந்திருக்கிறேன். பகுத்தறிவாளர் கழக பொறுப்பில் இருந்த சமயம் அவரை தெரிந்திருக்கிறேன். அவருடன் பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. பணி நிறைவிற்கு எனது பணி நிறைவிற்கு பின்பு முழு நேர பணியாற்ற வந்த சூழ்நிலையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆசிரியருடைய வழிகாட்டுதலின் பேரில் ஜெர்மனியில் முதலாவது பன்னாட்டு மாநாடு நடைபெற்றது. நமது இயக்கத்தின் சார்பாக ஒரு நாற்பது தோழர்கள் அங்கு சென்றிருந்தோம். அதில் ஒரு ஒருவர் மட்டும் ஆசிரியர் அவசியம் வர வேண்டும் என்று சொல்லிவிட்டார். அவரும் மகிழ்ச்சியுடன் வந்துவிட்டார். அவர்தான் திராவிடர் கழகத்தின் மேனாள் பொருளாளர் டாக்டர் கௌதமன் அவர்களுடைய வாழ்வினையர் அம்மா டாக்டர் பிரேமதன் செல்வி அவர்கள். அவரும் ஒரு பேராளராக அந்த ஜெர்மனி நிகழ்ச்சிக்கு வந்திருந்தார். ஆசிரியர் அழைப்பதன் நோக்கம் கட்சிக்கு ஒருவர் வர வேண்டும், அதே நேரத்தில் நாற்பது பேர் வந்து வெளிநாட்டுக்கு போறோம். வெளிநாட்டுக்கு போகும்போது வந்து எதுவும் வரலாம், அதனால மருத்துவர் வர வேண்டும் என்று ஆசிரியர் விரும்பி அவரை அழைத்தார். அந்த வகையிலே அந்த ஒரு பத்து பதினைந்து நாட்கள் நாங்கள் எல்லாம் டாக்டர் பிரேமிதல் செல்வி அவர்களுடன் சேர்ந்து பழகக்கூடிய ஒரு நெருங்கி பழகக்கூடிய தோழமை உணர்வோடு பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு எங்களுக்கெல்லாம் கிடைத்தது. அதற்கு பின்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அமெரிக்காவிலே இரண்டாவது மாநாடு. அப்பொழுது டாக்டர் பிரேமிதல் செல்வி அவர்கள் வர முடியவில்லை, அகால மரணம் அடைந்த ஒரு சூழ்நிலையிலே. அப்பொழுது ஆசிரியராக பணிக்கப்பட்டவர் டாக்டர் கௌதமன் அவர்கள். அந்த மாநாட்டை முடித்துவிட்டு ஒரு பத்து நாட்கள் வந்து அமெரிக்காவை சுற்றி பார்த்த பொழுது அவரும் அந்த குழுவினருடன் அந்த ஆசிரியர் சொன்ன பிரகாரம் வந்துட்டு எங்கள் ஒரு பாதுகாப்பாக வந்தவர். அந்த வகையிலே அந்த பத்து நாட்களும் நாங்கள் இருவரும் ஒரே அறையிலே தங்கினோம். அப்பொழுதுதான் இன்னும் நெருக்கமாக பழகினோம். Afterwards we two widowers became more friendly.
அப்படிப்பட்ட நிலையில் பல்வேறு செய்திகளை தொலைபேசி வாயிலாக கொரோனா காலங்களிலே பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல். இந்த அருள்மொழி அவர்கள் சொன்னதை போல அந்த வாட்ஸ்அப்பில் எழுதக்கூடிய ஒரு பழக்கம், அத ஒரு திரைக்கதை மாதிரி எழுதுவார். எந்த செய்தியையும் ஒரு இதை முடிச்சுட்டு அடுத்த செய்தி எப்ப வரும் அப்படின்றது மாதிரி ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க எழுத்தாளர் டாக்டர் கௌதமன் அவர்கள். இந்த புத்தகத்தை பற்றி எல்லாம் சொன்னார்கள். பழைய வரலாறு புதிய பாடம். இந்த தலைப்பை வந்து யார் கொடுத்ததுன்றத டாக்டர் கௌதமன் அவர்களே சொன்னார். ஆசிரியர் அவர்கள் கொடுத்த தலைப்பு இந்த பழைய வரலாறு புதிய பாடம். இந்து சனாதனிகள் ஒரு எட்டு பேரை பற்றி அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பு. இது வாழ்க்கை குறிப்பு என்று சொல்லிவிட முடியாது. இந்து சனாதன தர்மம் எப்படியெல்லாம் அரசியலிலே ஊடுருவி எப்படிப்பட்ட அவதாரங்களை எல்லாம் எடுத்து மாறி மாறி வரும் என்பதற்கு இந்த எட்டு இந்து சனாதனிகளின் வாழ்க்கை வரலாற்று. ஏன்னா இதை பொறுத்தளவுல ஆஹ் பொதுவாக கருத்தியல் ரீதியான எதிரிகளை போராடுவதற்கு முன் அவருடைய அணுகுமுறையை நாம் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் உள்ள செய்திகளை பொறுத்தளவிலே சில செய்திகள் நமக்கு ஏற்கனவே தெரிந்த செய்திகள் தான். ஆனாலும் கூட இதெல்லாம் அந்த டாட் டாட் மாதிரி அங்க வச்சு இந்த செய்திகளை கனெக்டிங் the dot என்ற அளவிலே இணைத்து கோர்வையாக அந்த சதிகார கும்பலினுடைய எப்படி அவதாரங்களாம் எடுத்து ஊடுருவுகிறார்கள் என்பதை இந்த எட்டு சனாதன தர்மிகளுடைய வாழ்க்கை வரலாற்றை வெகு பொருத்தமாக வந்துட்டு எடுத்து தந்திருக்கிறார் டாக்டர் கௌதமன் அவர்கள். அதில் ஒரே ஒரு பாலகங்காதர திலகர் பொறுத்தளவிலே பெரும்பாலானவர்கள் பெரிய சுதந்திர போராட்ட தியாகி என்றுதான் இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு மாறுபட்ட கருத்து உண்டு. ஒரே ஒரு இடத்திலே ரொம்ப அந்த அடுக்கடுக்கா சொல்லும் பொழுது அந்த வெளிப்ப கருத்தை வெளிப்படுத்தக்கூடிய அந்த ஆற்றல் வந்து விளங்குகிறது. பாலகங்காதர திலகருடைய அந்த போராட்ட முறையை வைத்து பிரிட்டிஷ் அரசாங்கம் அவருக்கு ஒரு குறிப்பு எழுதுகிறாங்க. Father of the Indian unrest. அன்ரெஸ்ட்னா யாருன்னா உழைக்கும் மக்கள் கிடையாது, பார்ப்பனர்கள் கலைஞர்கள். அவர்களுக்கு தலைவராக அவர் ஃபாதர் என்ற நிலையிலே இருந்திருக்கிறார். இது பிரிட்டிஷ் அரசாங்கம் சொன்ன குறிப்பு. அதை சொல்லிவிட்டு காந்தியாருடைய குறிப்பையும் டாக்டர் அவர்கள் குறிப்பிடுகிறார், the maker of modern India. ஆனால் சரியாக அப்பொழுதே தந்தை பெரியார் அவர்கள் படமுடித்து காட்டியிருக்கிறார் பாலகங்காதர திலகரை. அரசியலில் காளித்தனத்தை நிறுவியவர் பாலகங்காதர திலகர். இப்படி ஒரு ஒரு அருமையான ஒரு வரலாற்று தொடரை பொறுத்தவரை ரொம்ப ஆஹ் அந்த நம்ம எதிரிகளை, கருத்தியல் ரீதியான எதிரிகளை தெரிந்து கொள்வதற்கு ரொம்ப ஆதாரத்தோடு எழுதிய ஒரு புத்தகம்.
ஏன்னா எதிரிகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு நிகழ்ச்சி, நான் படித்த நிகழ்ச்சி ஞாபகம் வருகிறது. தந்தை பெரியார் அவர்கள் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டதற்கு பின்பு ரயிலிலே இறங்குகிறார். அவருடன் திருவிக அவர்களும் சேர்ந்து இறங்குகிறார். அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே வருகிறார்கள். அப்பொழுது தூரத்தில் ஒரு பார்ப்பனர் அவர்கள் இருவரையும் சுட்டிக்காட்டி ஏதோ பேசிக் கொண்டிருப்பதை அவர் தந்தை பெரியார் அவர்கள் கவனித்து விடுகிறார். உடனே திரு திருவிக அவர்களிடம் கேட்கிறார், பாத்தீங்களா அவங்க நம்மளை கவனிச்சு பேசுறாங்க, என்னன்னு தெரியுதா அப்படின்னா திருவிக அவர்கள் யதார்த்தமாக பதில் சொல்லிவிட்டார், இல்லை இல்லை, நம்மை அவர்களுடைய எதிரிகள் என்று குறிப்பிட்டு பேசுவதற்காகத்தான் நம்மளை சுட்டி காட்டுகிறார். எதிரி யார் என்பதை நமது எதிரிகள் சரியாக புரிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாம் நமது கருத்தியல் ரீதியான எதிரிகளை சரியாக அடையாளம் காட்ட வேண்டும். அதற்கு உறுதுணையாக டாக்டர் கௌதமன் அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியுள்ளார். ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நான் சொல்லி விடைபெற ஆசைப்படுகிறேன். நான் வங்கி பணியில் இருந்த பொழுது பூனா நகருக்கு புனே நகருக்கு ஒரு பயிற்சிக்காக ஒரு முப்பது முப்பத்தி ஐந்து ஆண்டுகளத்திற்கு முன்பாக சென்றிருந்தேன். அந்த பயிற்சி காலம் வந்துட்டு ரெண்டு வார காலம். அதுல இடையில சனி ஞாயிறு விடுமுறை வரும். உடன் வந்த பயிற்சியாளர்களாம் பூனா நகரை சுற்றி உள்ள பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் என்பதனால் அந்த முப்பது முப்பத்தைந்து வருடங்கள் என்று சொல்லும் பொழுது அப்பொழுதுதான் ஆசிரியர்களுடைய பேச்சை கேட்க தொடங்கிய ஒரு காலகட்டம். என்னை பொறுத்தளவிலே இயக்கத்திற்கு நான் வரவில்லை. அப்பொழுது காந்தியார் கொலையை பற்றி எல்லாம் சுட்டுக் கொல்லப்பட்ட செய்திகளை எல்லாம் மேடையிலே ஆசிரியர் அவர்கள் பேச நான் கேட்டிருக்கிறேன். அப்ப பூனா நகரம் சொல்லும் போதே எனக்கு இங்கதான் கோட்ஸே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போ போய் பார்ப்போமே, நமக்கு எல்லாம் ஒண்ணும் தெரியாது, விசாரிச்சு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா கிளம்பி போயிட்டேன். அப்படி அப்படின்னு விசாரிச்சு கடைசியா கோட்ஸே வீட்டுக்கே போயிட்டேன். போன உடனே நான் வாசல்ல நின்றுட்டு ஒரு வயதான பெண்மணி இருக்கிறாங்க. I am coming from Tamil Nadu அப்படின்ற மாதிரி சொன்னேன். உடனே அந்த அம்மா வந்து, அந்த அம்மா யாரு அப்படின்னா கோபால் கோட்ஸே, நாதுராம் கோட்ஸே உடைய தம்பி மனைவி. அந்த அம்மா தான் இருந்தாங்க. கோபால் கோட்ஸே வந்து ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்துட்டார். வந்து நான் போன நேரத்துல வந்துட்டு அவர் பம்பாய் போயிருந்தனால அந்த அம்மா மாத்திரம் இருந்தது. I am coming from தமிழ்நாடுன்னு சொன்ன உடனே அந்த அம்மா, nobody recognise the sacrifice made by our family from Tamil Nadu அப்படின்னா தமிழ்நாட்டுல யார் எங்களுடைய குடும்பத்தை பற்றி யாரும் பாராட்டவில்லை, நாங்கள் செய்த தியாகத்தை, நீங்க தமிழ்நாட்டில இருந்து வந்திருக்கீங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிச்சு. அடுத்து நானு என்ன இருந்தாலும் நம்ம யாரு அப்படின்றத அடையாளம் காண்பிக்கிறதுக்காக I am dead against Godse. Apart from that, the ideals of Gandhi is not fully acceptable to me.
தகவல்கள் எல்லாம் அடங்கிய புத்தகம் விரைவில் வர வேண்டும் என்பதை இந்த நாள் பிறந்த நாள் விழாவில் என்னுடைய வேண்டுதலாக தெரிவித்து வாழ்த்து உரை வழங்க ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.